போனை பக்கத்தில் வைத்து தூங்குபவரா நீங்கள்? இன்றே நிறுத்துங்கள், இல்லையென்றால் மொத்தமும் முடிந்தது. இந்த நவீன உலகத்தில் மனிதர்களாகிய நாம் டிஜிட்டல் சாதனங்களை நோக்கி செல்வதால் எந்த அளவிற்கு அதில் நமது நேரத்தை செலவிடுகிறோமோ அந்த அளவிற்கு நமது வாழ்நாள் ஆயுளும் குறைந்து வருகிறது. தினமும் அன்றாட வாழ்க்கையில் செல்போன் என்பது பயன்படுத்தி வருகிறோம். அதென்ன மூலமே நமக்கு பிரச்சனை இருப்பதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்ட்ராய்டு mobile தோன்றுவதற்கு முன் அதிகமாக நாம் பயன்படுத்தியது பட்டன் போன் தான். ஆனால் அந்த வகையான போனில் நாம் நமது நேரத்தை அதிக அளவில் செலவிடுவதில்லை. அதேபோல் ஆண்ட்ராய்டு சாதனம் வந்த பிறகுதான் அதிக அளவில் நம்மை ஈடுபடுத்தி கொண்டு வருகிறோம். இதனால் செய்யும் வேலையை மறந்தும் மற்ற வேலைகளில் கவனம் செலுத்துவதை மறந்து விடுகிறோம். தற்போது உள்ள காலகட்டத்தில் உள்ள இளைஞர்கள் கல்லூரி படிக்கும் போதும் பள்ளிகளிலும் சாதாரணமாக mobile போனை எடுத்து பயன்படுத்தி வருகின்றனர். மொபைலுக்கு ஓய்வு என்பது கொடுக்காமல் சார்ஜ் போட்டு பயன்படுத்துவதால் பல பிரச்சனைகள் ஏற்படும் என்றும் இது எல்லாம் மனிதனுக்குத்தான் என கூறப்படுகிறது. இரவு நேரத்தில் தூங்கும்போது மொபைலை அருகிலோ அல்லது தலையணைக்கு பக்கத்தில் வைத்துக் கொண்டு தூங்குவதால் அதிக வெப்பமடையும் அபாயத்தை அதிகரிக்கும். தீ ஆபத்தை கூட ஏற்படுத்தலாம். உங்கள் தலையணையின் கீழ் மொபைலை வைப்பதன் மூலம் நீங்கள் நீண்ட காலத்திற்கு மொபைலில் நெருக்கமாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். இது உங்கள் வெளிப்பாட்டை அதிகரிக்கக்கூடும். தூங்கும்போது அருகில் வைப்பதால் அதில் வரும் ஒலிபெருக்கி மூலம் தூக்கம் கெடும். mobile போன்களில் பயன்படுத்தப்படும் லித்தியம் அயன் பேட்டரிகள் சேதமடைந்தாலோ அல்லது அதிக வெப்பம் ஏற்பட்டாலோ தீப்பிடிக்கும் திறன் கொண்டது. மேலும் வெளியாகும் ரேடியேஷன்களால் உடலில் உள்ள செல்கள் தூண்டப்படும். இதனால் ஆண்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுகின்றன. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் ஏற்படுவதற்கு இது ஒரு காரணமாக உள்ளது. உங்களுக்கு அருகில் குழந்தைகள் படுத்து தூங்கினால் அவர்களுக்கும் இதனால் பாதிப்பு ஏற்படக்கூடும் என கூறப்படுகிறது. தூங்கும்போது நீங்கள் அணிந்திருக்கும் பேண்ட், ஷர்ட், ஷார்ட்ஸ் போன்ற எதிலும் போன் வைக்கக்கூடாது. தூங்கச் செல்லும் போது ஆண்கள் பலர் தங்களுடைய பேண்ட் பாக்கெட்டுகளில் போன்களை வைக்கும் பழக்கம் அதிகமாக காணப்படுகிறது. இதை தொடரும் பட்சத்தில் உங்களுடைய உடல் உறுப்புகள் பாதிக்கப்படும். குறிப்பாக இரவு நேரத்தில் செல்போன்களை பயன்படுத்துவது தொடர்பாக ஆஸ்திரேலியாவில் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதன் மூலம் அதிக நேரம் பயன்படுத்துவதால் ஆண்களுக்கு மலச்சிக்கல், ஆண்மை குறைபாடு மற்றும் மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளதாக தெரியவந்தது. இதனால் தூங்கும் போது செல்போனை சிறிது இடைவெளி விட்டு வைத்து தூங்குவது நல்லது என்றும், அதேபோல் மடிக்கணினியை பயன்படுத்தும் போதும் நமது கால் மேல் வைத்து பயன்படுத்துவதும் பிரச்சனைதான் என்கின்றனர். இரவில் தூங்கும்போது காதில் headset பயன்படுத்துவதால் அதுவும் கோளாறு ஏற்பட்டு நமது காது கேட்காத பிரச்சனை ஏற்படும் என்பதால் டிஜிட்டல் சாதனங்களை அளவாக பயன்படுத்தி வாழ்க்கையை ஆரோக்கியமாக வாழுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.